மயிலோடு நாம் கட்சி நிர்வாகி சேவியர் குமார் மாதா சிலையால் அடித்து கொலை நாகர்கோவில் நாம் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டி இது கொலை அதுவும் திட்டமிட்ட கொலை தெரிஞ்ச பிறகு நீங்க வந்து உங்க பங்களிப்புகளை சரியா செய்யாது விட்டதுனால பாருங்க தலைமறைவு எவ்வளவு மெத்தனம் பாருங்க கொலை நடந்து எவ்வளவு ஆச்சு ஒரு தேவாலய வளாகத்துக்குள்ள வர சொல்லி பேச்சுவார்த்தைக்குன்னு கூட்டிட்டு போய் இப்படி கொண்டு போட்டுட்டு தப்பிச்சு போறது அது சாட்சி சான்றுகள் இருக்க கூடாதுன்னு அந்த கண்காணிப்பு கருவியில பதிவான சிசிடி கேமராவில இருந்த அந்த பதிவு ஃபுட்டேஜ் பூரா எடுத்துட்டு போற முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்துட்டு இருக்காங்க நீங்க மாதா சிலை எடுத்து அடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா இப்ப நீங்க எப்படி நீங்க அருள் குருமார்களா உங்க எப்படி உங்களை நீங்க இறைவனின் தூதுவர்கள் நினைச்சு நாங்க வழிபட்டதெல்லாம் எவ்வளவு பெரிய மாற்று எப்படி இருக்குது இவ்வளவு பெரிய படைக்கு முன்னே நீங்க அடிச்சு கொண்டுட்டீங்க அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன இருக்கும் சொல்லுங்க நீங்க ஒண்ணுக்கு இல்லாத ராபின்சன் சரணஞ்சு கூப்பிட்டு காவல்துறை கைது பண்ணி விசாரிச்சிருக்கா எதனால கொண்டீங்க என்ன பிரச்சனை எத்தனை பேர் இதுல பங்கேற்றீங்க அப்படி ஒரு விசாரிச்சு வழியில கொண்டு வந்திருக்கணும்ல விசாரிச்சிருக்கோம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் நீதி பேர உடனே கைது செய்வோம் அதுக்கான விரைவில் கைது செய்ய ஒரு அறிக்கையே இல்லையே என்ன செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க அதுதான் நினைக்கிறீங்க இவர்களால் என்ன பண்ண முடியும் கொஞ்ச நாள் கத்துவாங்க விட்டு போயிருவாங்க அப்படிதான் நினைக்கிறீங்க வேற எப்படி நாங்க ஒரு முகநூல் பதிவுக்கு எங்க பிள்ளைகளை போடுறீங்களா இல்லையா என்ன முண்டாஸ் போடுறீங்க ஆயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு இத்தவளவு பெரிய காவல் படையை வச்சுட்டு உழவு படைய வச்சுக்கிட்டு தலைமறைவாயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் தேவையா

சட்டம் இருக்கு ஒழுங்கா இருக்கா ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் நடக்குமா அதிகாரத்தில் இருக்கிறவன் நமக்கு உதவுவாங்கிற அச்சமின்மை நாங்க எளிய மக்கள் அதிகாரம் இல்லை என்ன பண்ணி திமுரு அதானே இந்த கொலையில தெரியுது அப்புறம் சட்டம் ஒழுங்கு இருக்கு சட்டம் இருக்கு ஒழுங்கா அங்க இருக்கு வேற என்ன எப்படி கைது செய்வாங்க ஒன்றிய செயலாளர் கூடுதலா அரசு வழக்கறிஞர் அது கைது பண்ணா கட்சிக்கு கெட்ட பேர் வரும் எத்தனை பேரை வெட்டி கொண்டாலும் அவரை காப்பாத்துறது சட்டம் இருக்கு அதிகாரம் இருக்கு அவங்க கிட்ட இருக்கு இதே இல்ல ரமேஷ் பாபுவை நீங்க எல்லாம் மறந்து போகலாம் நான் மறந்து போகணும் இது மறந்து போகணா